வணக்கம் அன்பு நண்பர்களே, தீபாவளிக்கு முந்தைய ஆட்கள் தேவைகள் அர்ஜென்ட் வாண்டட்னு பார்த்துட்டு இருக்கோம். பகுதி அஞ்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா accountant male, data entry, fabric incharge, helper jobs எல்லாம் பார்க்க போகிறோம். ஹெல்ப்பர் ஜாப்ஸில் ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர், பேக்கிங் ஹெல்ப்பருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இப்போ வந்திருக்குது. ஒன்பதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸ் தனது பதினோராவது வருஷத்தை அடியெடுத்து வைக்கிறத முன்னிட்டு ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கேஷ் ப்ரைஸும் மாசம் இருபதாயிரம் ரூபாய் பார்ட் டைம் ஏர்னிங்ஸ் பண்றதுக்கான பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம தரோம். அதை பத்தி இந்த வீடியோவோட இறுதி பகுதியில் வரும். அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்துக்கான பரிசு கேள்வி இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் வரும். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூ டிசைன் அப்பேரல் இங்கே ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஒன்பதாயிரம் ரூபாயிலேருந்து பதினோராயிரம் சம்பளம். பாரப்பாளையம் மங்கள் ரோட்லுக்கு இந்த நிறுவனம். பேக்கிங் ஒர்க்கு, கட்டிங் ஒர்க்லலாம் வந்து ஹெல்பிங் ஹெல்ப்பர் மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி தங்கும் இடம் இருக்குது இந்த நிறுவனத்தில். அடுத்து ஸ்கைவின் அப்பேரல் இங்கே அக்கௌண்டன்ட் மேல் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட் அசிஸ்டன்ட், டேலி எல்லாம் தெரியணும், பில் என்ட்ரி தெரியணும், டிசி என்ட்ரி எல்லாம் போட்டுக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டு வருஷத்துல மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மேல் கேண்டிடேட் இதுக்கு அப்ளை பண்ணலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. காந்தி நகர் அவினாசி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஸ்கைவின் அப்பேரல்லையே ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. யான் டு நிட்டிங் பார்த்துக்கணும், டையிங் காம்பேக்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேகே பாலி ஃபேப்ரிக் இங்கே பேக்கிங் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. எட்டாயிரத்தி ஐநூறு டு ஒன்பதாயிரம் சம்பளம். டிகேடி பஸ் ஸ்டாப் பள்ளர் ரோட்லுக்கு இந்த நிறுவனம். Label company, labour work, packing ஒர்க்கெல்லாம் லேபிள் மிஷினில் ஆப்ரேட்டர் ஒர்க்கும் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஜேகே பாலி ஃபேப்ரிக்லேயே டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு டு பதினோராயிரம் சம்பளம். இங்கே data entry work, bill entry, D C என்ட்ரிலாம் போடுற மாதிரி ஃப்ரெஷர்ஸ் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்ச ஃபீமேல் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அன்பு நண்பர்களே, நமது ஜிவிஎஸ் வெற்றிகரமாக தனது பதினோராவது வருடத்தை அடியெடுத்து வைக்கிறதை முன்னிட்டு ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா ஒரு கேஷ் ப்ரைஸும் ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, எந்த முதலீடும் இல்லாமல் ஒரு இருபதாயிரம் ரூபா மாசம் மாசம் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ஜிவிஎஸ் கொடுக்குது. இதை பத்தின தகவல் நம்ம இப்ப பார்க்கலாம். தனி மனித பொருளாதார மேம்பாடு, அதாவது ஆக்டிவ் இன்கம், அனுபவம் சார்ந்த உங்களது வருமானத்தை அதிகரிப்பது, ஜாப்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ஜிவிஎஸ்ல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிரந்தரமா ஒரு இரண்டாவது வருமானத்தை உருவாக்குவது, அதாவது பேசிவ் இன்கம், அதாவது பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி.
இதைத்தான் நம்ம ஜிவிஎஸ் வந்து தனது பதினோராவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறது முன்னிட்டு உங்களுக்கு பிரம்மாண்டமா கொடுக்குறாங்க. இது எப்படி நீங்க பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமும் ஒரு மணி நேரத்தை உங்க உழைப்பை முதலீடா பயன்படுத்தி சர்வீஸ் செக்டார் சப்போர்ட்ஸ், அதாவது மக்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுக்கறது தான் நம்ம ஜிவிஎஸோட பதினோரு வருஷ சேவை. அந்த சேவையில நீங்க பார்ட் டைம் பார்ட்னர்ஸா இணைஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க பயன்படுத்திக்கலாம். அது ஜாப்ஸ் மட்டும் இல்லாம, வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் துறையிலும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஒரு மணி நேரத்தை உழைப்பை மட்டுமே முதலீடாக்கி விடாமுயற்சி உடையவராக இருந்தா நிச்சயம் வெற்றி பெறலாம். மாசம் இருபதாயிரத்துக்கு மேல நீங்க ஏர்ன் பண்ணலாம். அதை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸோட இந்த யூடியூப் சேனல்ல நீங்க இணைஞ்சிருந்தா தான் கிடைக்கும். அதை பத்தி விஷயங்கள் தினமும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலோட பிளேலிஸ்ட் பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுல பல வீடியோக்கள் இருக்கும், தினம் தினம் வீடியோக்கள் வரும். அதுல எடுத்தோன்னா அந்த பார்ட் டைம் ஜாப் கொடுக்க முடியாது. அதுக்காகத்தான் அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பரிசு போட்டி கொடுக்குறோம். அந்த பரிசு போட்டியில நீங்க விளையாடுறதை வச்சுதான் பார்ட் டைம் பார்ட்னர்ஸை நம்ம செலக்ட் பண்ண போறோம். அந்த பரிசு போட்டியில் எப்படி நீங்க கலந்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமும் பத்து நிமிஷம் நம்ம ஜிவிஎஸோட யூடியூப்ல வர்ற வீடியோஸை பாருங்க. அதுல கேட்கிற எளிமையான கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நம்ம ஜிவிஎஸோட வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருங்க. அதுலயும் சில கேள்விகள் வரும், அதுக்கும் நீங்க பதில் சொல்லுங்க. வாட்ஸ்அப் குரூப்லயும் நம்மளோட Gvs Jobs யூடியூப் சேனல்லையும் நீங்க இணைஞ்சிருந்தாலே போதும். அதுவும் இந்த புள்ளி பட்டியல நம்ம இணையதளத்துல பாத்துக்கங்க. அதனோட வீடியோவோட லிங்க் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இணையறதுக்கான லிங்க்கும் அந்த நம்ம இணையதளத்துல புள்ளி பட்டியல் பாக்குறதுக்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி, பதினொன்னாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி பரிசு வழங்கப்படும். இந்த பதினோராம் தேதி பதினோரு வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் பரிசு. இந்த வீடியோக்கான கேள்வி ஐந்தாவது வின்னரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான மூணாவது வீடியோ. இந்த வீடியோவில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் வாண்டட் எத்தனை ஆட்கள் தேவைகள் சொல்லப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஒன்னு, ஆப்ஷன் பி ரெண்டு, ஆப்ஷன் சி மூணு. இந்த வீடியோக்கான பதிலை கரண்ட் யூடியூபின் வீடியோவின் கமெண்ட்ஸில் பதிவிடவும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே பாத்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை பாத்தீங்கன்னாலே இந்த புள்ளி பட்டியல்ல எந்தெந்த வீடியோக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குதுங்கிற எல்லா லிங்க் அதுல இருக்கு. நம்மளோட இணையதளத்தோட லிங்க் அது. அதுல பாருங்க, அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் பரிசு போட்டிக்கான முழு தகவல் அதுல இருக்கு. வாட்ஸ்அப் குரூப்ல இணையாம இருந்தீங்க இணைஞ்சுக்கங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா தினமும் இரவு வந்து சில ஒவ்வொரு கேள்வி கேட்கப்படும், அதுக்கும் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த கேள்விக்கு பதில் சொல்றவங்களுக்கு பத்து பாயிண்ட் கிடைக்கும். இந்த வாரம் ஃபுல்லா இணைஞ்சிருங்க. இந்த வாரம் பதினோரு பேர் தேர்ந்தெடுக்க போறோம். நீங்களும் வெற்றியாளராகுங்க. வாழ்த்துக்கள்.